ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, அடுத்தவர் 1000 வழிகளில் வாழலாம். ஆனால் உனக்கென சிறந்த வழியை தேர்ந்தெடுக்கும் வரையிலும் வெற்றி என்பது உனக்கு ஒரு கிடைக்காத பொக்கிஷம்தான். இதனை புரிந்து கொண்டால் இந்த முருகனை நிச்சயமாக உணர்வாய். இன்றைய நாள் சரியில்லை என்பதற்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையும் வெறுத்துவிடக்கூடாது. நீ எதிர்பார்த்தது இன்றோ நாளையோ அடுத்த வாரமோ அடுத்த மாதமோ கிடைத்துவிட்டால் அனைத்தும் தலைகீழாக மாறிவிடும். யார் நேசித்தாலும் யார் வெறுத்தாலும் நீ நீயாக மட்டும் இரு. வாழ்க்கையில் என்ன வேணுமானாலும் மாறலாம், எப்ப வேணுமானாலும் மாறலாம். ஆனால் எந்த சூழ்நிலையிலும் நீ நீயாக இருந்தால் இந்த முருகனை அடைந்து விடுவாய். வாழும் காலம் சிறியது என்பதால் நேரத்தை விரயம் செய்யக்கூடாது. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் உன்னை கோழையாக்குவதும் இல்லை, வீரனாக்குவதும் இல்லை. உன்னை யார் என்று காட்ட நான் கொடுத்த வாய்ப்பை வீணாக்காதே. நான் சொல்வதை கேட்டுக்கோ. நீ மிகப்பெரிய பொக்கிஷமாக நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் உன்னை தேடி வரப்போகிறது. நீ சற்றும் எதிர்பார்க்காத பெரும் மகிழ்ச்சியை கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன். உன்னை இன்பத்தில் ஆழச் செய்யப் போகிறேன். ஒரு நாள் வலியோடு போகும், மறுநாள் வெறுத்து போகும், சில நாட்களில் பழகி போகும். சிறிது காலம் பொறு. துன்பம் போக்க மருந்தாக உன் திருச்செந்தூர் முருகன் நான் வருவேன். உன் அப்பன் முருகன் நான் தானே. நீயோ தடுமாறி விழுந்து விட்டேன் என்று புலம்புகிறாய். ஒன்றை ஞாபகத்தில் வச்சுக்கோ, உன்னிலை மாறாது. அழகான மனநிலையோடு இருக்கிறாய். உன் முயற்சியை தாண்டி ஏதோ ஒன்று நடக்கிறது என்றால் அது முருகன் விருப்பம் என்று ஏற்றுக்கொள்ளணும். சில நேரத்தில் சில முடிவுகள் உன் புதிய வாழ்க்கைக்கின் தொடக்கமாக இருக்கும். என் பக்தர்களுக்கு என்றும் முடியாது என்பது ஒன்றுமே இல்லை. என்னை நம்பி முயற்சி செய்தால் எல்லாம் முடியும். நான் முடித்து காட்டுவேன். என் சோதனையை சந்தித்தால் தான் சாதனை. என்னை மனதில் நினைத்து தைரியமாக செயல்படு. உனக்கு வெற்றி நிச்சயம் காத்து கொண்டிருக்கிறது. செல்வமே, நான் உன்னை சோதிப்பேனே தவிர நிச்சயமாக கைவிட மாட்டேன். எதையும் தனியாக நின்று எதிர்க்க கற்றுக்கொள். அப்போதுதான் தெரியும் உன் பலத்தின் பலம். நான் சொல்வது புரிகிறதா? உன்னை புரிந்து கொள்ளாத எதுவும் உன்னிடம் நிலைப்பதில்லை. உன்னை புரிந்து கொள்ள எதுவும் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை. விட்டுவிடு. அதுவே மகிழ்ச்சியான திறவுகோல் தங்கமே.
கண்களில் வழியும் நீருடன் நிரந்தர தீர்வுக்காக என்னை நோக்கி நீ காத்து கொண்டிருக்கிறாய். அதனால் தான் என் பிள்ளையிடம் பேச ஏங்கினேன். அழாதே, தெரியாமல் நடந்த தவறை நினைத்து வருந்தாதே. ஏனெனில் உன்னுடைய கவலைகளை போக்கவே நான் வந்துள்ளேன். நாம் பேசாவிட்டால் யாரும் வருத்தப்பட போவதுமில்லை. நம்மிடத்திற்கு வேறு ஒருவரை தேர்ந்தெடுத்துக் கொள்வார்கள், அவ்வளவுதான். தனியாக நடக்க தயாராக இரு. உன்னுடன் வருவதற்கு உன் அப்பன் முருகன் நான் இருக்கிறேன் தங்கமே. பின்னென்ன உனக்கு? இடைவிடாது இந்த முருகனை நினைத்துப்பார். யாரும் தொட முடியாத உயரத்தில் உன்னை உயர்த்துவேன். உனக்கு என் அருளும் ஆசியும் எப்போதும் உண்டு. நீ வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகிறாய். கோடியில் ஒருவருக்கு கிடைக்கும் ராஜயோகம் இன்று உனக்கு கிடைத்துள்ளது. அதனால் தான் என் பேச்சை கேட்கிறாய். நீ தேடியதை விட நான் தரவிருக்கும் வாழ்க்கை நிம்மதியானது, நிரந்தரமானது. கவலைப்படாதே. உன்னை என் கண்விழியில் வைத்து கண்ணிமை கொண்டு காத்து வந்து கொண்டிருக்கிறேன். உனக்கான காலம் கனிந்து விட்டது. உன் வாழ்க்கை பிரகாசமாக ஒளிக்கப் போகிறது. இந்த வேலன் மீது நீ வைக்கும் நம்பிக்கை வீண் போகாது. எதுவும் புரியாத போதுதானே உன் வாழ்க்கை தொடங்கியது. எல்லாம் புரியும் போது வாழ்க்கை முடிகின்றது என்பதையும் நீயும் தெரிஞ்சுக்கிட்டாய். குறை கூறவே சிலர் காத்து கொண்டிருக்கும் உலகத்தில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். இது உன்னை பற்றி குறை கூற அவர்கள் உத்தமர்கள் இல்லை. அது மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோ. உன்னை விடவா அவர்கள் பெரியவர்கள்? மனதில் சோகம் நிறையும் போதும், கண்களிலிருந்து கண்ணீர் வழியும் போதும், மூன்றே மூன்று விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. நான் சொல்வதை நம்பு. முருகன் என்னுடன் இருக்கிறார் என்று நினைச்சுக்கோ. முருகன் என்னுடன் இருக்கின்றார் என்பதை நினைச்சுக்கோ. முருகன் என்னுடன் எப்போதும் இருப்பார் என்று நினைச்சுக்கோ. நான் சொல்வது புரிகிறது தானே? அப்படி என்றால் நிச்சயம் உனக்கு நம்பிக்கை பிறக்கும். உன் மனதில் உள்ள அனைத்து எதிர்மறை எண்ணங்களையும் அழித்து தூர எறிந்துவிடு. நன்றாக இருப்பாய். லட்சியத்தை அடைந்து விடுவாய். அடைந்து விடுவேன் என்று முதலில் நீ நம்பிக்கையோடு இரு. வாழ்க்கை இனி உனக்கு என் வழிகாட்டுதலின்படி அருமையாக இருக்கும். இந்த முருகனை நம்பினால் அனைத்தையும் செய்து கொடுப்பேன்.
திருச்செந்தூர் வந்து என்னிடம் தரிசனம் செய்து செல். உன் வாழ்க்கையில் அதிசயங்கள் பல நிகழும். தீராத நோய்கள் தீரும். உன் கர்ம வினைகள் குறைந்துவிடும். உன் வாழ்க்கையில் நல்ல திருப்பம் கிடைத்துவிடும். இது திருச்செந்தூர் முருகனின் அருள்வாக்கு. என் பிள்ளையிடம் இதையெல்லாம் சொல்வதற்காகத்தான் ஏங்கிக் கொண்டிருந்தேன். என் பிள்ளை கேட்டுவிட்டது. இனி நம்பிக்கையோடு உன் வேலைகளை செய். நல்ல காலம், நல்ல வசந்த காலம் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. நீ விரும்பிய அத்தனை வளங்களும் உன்னை வந்து சேரப்போகிறது. உனக்கான நல்ல வழியை இந்த முருகன் நிச்சயம் உருவாக்குவேன், உருவாக்கிவிட்டேன். மகிழ்ச்சியோடு இரு. இடைவிடாது என்னை பிரார்த்திக்கும் உன்னை கைவிடுவேனா? என்னை மீறி ஒன்றையும் தப்பானதை நெருங்க விடவே மாட்டேன். யாமிருக்க பயமேன் என்று அடிக்கடி சொல்லிக்கொள். தொடர்ந்து பல கசப்பான அனுபவங்களை பார்த்து விட்டாய். சில இனிப்பான நிகழ்வுகளை இனி உன் இல்லத்தில் நிகழ்த்தப் போகிறேன். மகிழ்ச்சியோடு இரு. உன் குடும்பத்தோடு சந்தோஷமாக இரு. உன் உழைப்பு வீண் போகவில்லை. சின்ன சின்ன தடைகள் வந்து போனது, அவ்வளவுதான். அது உன்னை மெருகேற்றி விட்டதுதானே. புதிய உத்திகளை கண்டறிய செய்து விட்டதுதானே. கண்டிப்பாக நீ வாழ்க்கையில் வெற்றி பெறப் போகிறாய். அதற்கு உறுதுணையாக நான் இருக்கப் போகிறேன். எனது அன்பு தங்கமே, உன் வாழ்க்கையை நீ ஒப்படைத்திருப்பது உன் அப்பன் முருகனிடம். நீ நினைத்து பார்க்காத நன்மைகள் நீ எதிர்பாராத நேரத்தில் உன் வாழ்க்கையில் நடத்தி வைப்பேன். முருகன் வாக்கு நல்லதே நடக்கும் தங்கமே. ஓம் சரவணபவ என்று சொல்லு. திருச்செந்தில் ஆண்டவர் முருகனே போற்றி போற்றி என்று சொல்லு. உன் வாழ்க்கை அழகாக இருக்கும். என்னை ஒரே ஒரு முறை தரிசனம் செய்யவா, அத்தனை அருளும் உனக்கு கொடுத்து விடுவேன். ஓம் முருகா போற்றி போற்றி.